பார்த்து படிக்கும்போதே 18 தப்பு. பாலியல் பலாத்காரத்தை பாலியல் பலகாரம்ன்றப்பல, சங்கிலி பறிப்ப சங்கிலி பருப்புங்கிறப்பல பேசிருக்கல. தாலி அறுப்பு சங்கிலி பருப்பு. என்ன நேரம் ஆயிடுச்சா? இருப்பா, ஒரு வழக்கு தானப்பா, இருப்பா. பாவம் போடு, போட்டுக்கப்பா போட்டுக்கப்பா. தம்பி பேச செய்தி இருக்கு, கொஞ்சம் கூட்டி குறைச்சி பேசுவான். இல்லை நேரத்தை கூட கொடு, இல்லை ஒரு வழக்கு போடு. அடிக்கடி ஈரோட்டுக்கு வரணும், கொஞ்சம் கட்சியை வளர்க்கணும். அப்புறம் இல்லை நாளைக்கு மிச்சத்தை பேசணும், நாளைக்கு வேற டாபிக் வச்சிருக்கேன். படிக்க வச்சேன்னு வெக்கம் இல்லாம நீ பேசுறிய. படிக்க வச்சவன் என் தாத்தன் காமராஜ். ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம், ஒவ்வொரு சிற்றூரிலும் தொடக்க பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு உயர்நிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலை பள்ளியை தொடங்கி படிக்க வைத்தவன் என் தாத்தன். தெருவுக்கு 2 டாஸ்மாக்கை திறந்து குடிக்க வைத்தவர்கள் திராவிட திருவாளர்கள். நீ நின்னும் பேசிருக்க, நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம். ஏய் படி கருணாநிதி ஏன்டா பெரியார் படிக்க வைக்கல? ஐயா கருணாநிதி படிக்க வச்சிருக்கலாமே. கருணாநிதி தான் வந்து ஐயா தான் எல்லாரையும் படிக்க வச்சா. ஸ்டாலின் ஐயாவையும் தம்பி உதயநிதி கொஞ்சம் இன்னும் நல்லா படிக்க வச்சிருக்கலாமே. இப்ப தெரிஞ்சிருச்சா நான் எவ்வளவு பெரிய ஆள்னு? என்னை ஒரு தடவை பாரு, என்னை ஒரு தடவை பாரு. டேய், உலகத்தில் அறிவை கடன் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள் தான் நாங்க. பிக்காளி பயல எங்க கிட்ட வந்து நான் தான் செம்மொழியாக்கணும் கும்மொழியாக்கணும். என் தாய்மொழி செம்மொழியடா. 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த மொழியை இலக்கணம் வகுத்த தொல்காப்பியனின் காலமே 5000 ஆண்டு. நீங்களே 5100 ஆண்டுக்கு முன்னாடி இரும்பை பயன்படுத்தியது, எஃகை பயன்படுத்திய தமிழர்கள்ங்கிறீங்க. 1554 அச்சிலை புத்தகம் 30 பக்கத்துக்கு வெளியிட்டார் என்று அறிவார்ந்த பெருந்தகை எங்கள் ஐயா தங்கம் தென்னரசு அவர்கள் சட்ட சபையிலே மாண்புமிக்க முதலமைச்சரை வைத்துக் கொண்டே பேசியதற்கு சான்று இருக்கா? நான் அனுப்பிட்டா இருக்குல்ல. அப்புறம் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு மொழியை இந்த காங்கிரஸ் கட்சி அதோடு சேர்ந்து கூட்டணி வைக்கிறேன்னு தமிழன் ஓட்ட தக்க வைக்க, ஈழத்துல என் இனத்தை கொன்ன கோபத்தில் இருக்கான் தமிழன்னு அதை சரி பண்ண 2000 ஆண்டுன்னு கொடுத்து அதை 1500 ஆக்கி, 1500ன்னா மற்ற மொழியெல்லாம் கோச்சுப்பான், தமிழை தவிர வேற மொழி செம்மொழின்னு கொடுக்க முடியாதுன்ட்டு 1000 குறைச்சி கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஒரிசா எல்லா மொழியும், சமஸ்கிருதம் எல்லா மொழியும் செம்மொழி ஆக்கிட்டான்.
இதுல எங்க செம்மொழி அந்தஸ்து என்ன கொடுமை பாருங்க. இந்த பீத்தல் இருக்குல்ல, இந்த பித்தால ஈயம் பித்தால பீத்தல், இத பழைய இரும்பு கடையில போடுற வர இந்த திராவிட மாடல்ங்கிறத, டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இந்த திராவிட மாடல்ங்கிறது ஓல்டு அம்பாசிடர். அது பிரேக்கு பிடிக்காது, அது கிளச்சு வேலை செய்யாது, துரு பிடிச்சி போய் இதை காயிலாங்கடையில தான் போடணும். விளங்குதா? அந்த மாடல் தான் இந்த மாடல். கொடுமை. தமிழை செம்மொழியை வளர்த்தவர்கள் பாருங்க. ஆட்சி தமிழர் அறம் சார்ந்த ஆட்சிங்கிறதுல திராவிடம் எந்த மொழி சொல்லி யாராவது சொல்லு, யாரா சொல்லுப்பா. சான்ஸ்கிரிட் மாடல் செம்மொழி. இவங்க எல்லாம் நம்மளை என்ன நினைச்சுக்காங்க தெரியுமில்ல? மிட்டாய் கொடுத்தா சப்பிக்கிட்டு திரிகிற பசங்க நினைச்சுக்கிருக்காங்க. இது ஒரு கால கொடுமை. எந்த காலத்துல யார்கிட்ட வந்து செம்மொழி? தமிழ் 1000 1500 1500. இங்கே என் தம்பி பாடினால பெண்பார் புலவர்கள் சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் இருக்குல்ல, எனக்கு இருக்கு. சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை, பதிற்று பத்து, ஐங்குறுநூறு, கலித்தொகை, எத்தனை இருக்கு? அகநானூறு, புறநானூறு, இவ்வளவு இருக்கு. இவ்வளவு பெருமைகள், என்ன கணக்கில்லாத இலக்கியங்கள். இத கேரளத்தை சார்ந்த ஆற்றூர் ரவிவர்மா என்கிற புகழ்பெற்ற கவிஞன் என்ன சொல்றான்? உலகத்திலேயே தங்கள் தாய் மொழியில் ஆகச் சிறந்த இலக்கியங்களை படிக்கிற வாய்ப்பு சீனர்கள், கிரேக்கர்கள் சீனர்களை தாண்டி இந்தியாவில் தமிழர்களுக்குத்தான் அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆகச் சிறந்த இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலே படிக்கிற வாய்ப்பு. அடுத்த வார்த்தை சொல்றான், அந்த தமிழ் மொழி என் தாய்மொழிக்கு தாய் என்பதில் எனக்கு பெருமை என்று முடிக்கிறான். இந்த இலக்கியத்துல என்ன இருக்குன்னு கேட்கிறாப்ல. யாரு? பெரும்புலவர் ஐயா பெரியார் அவர்கள், தமிழ் பேரறிஞர் ஐயா பெரியார் அவர்கள். இவங்க நமக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்று தந்தம்ட்டு, செம்மொழியாக இருக்கிறதா உன் தாய்மொழி, செத்த மொழியாக இருக்கிறதா, அதை மட்டும் சொல்லு. சொல்லு ஒரு தடவை. செத்த மொழியாகி சாகடிச்சிட்டான். எங்கேயாவது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் இருக்கா? இல்ல. தமிழன் நாட்டில் இருக்கா, நாக்கில் இருக்கா, பேச்சில் இருக்கா, எழுத்தில் இருக்கா, ஆட்சியில் இருக்கா, அதிகாரத்தில் இருக்கா, வழிபாட்டில் இருக்கா, வழக்காட்டில் இருக்கா? எங்கே இருக்கிறது? கொன்னுட்டான். பேரு செம்மொழி பூங்கா, செம்மொழி நாயகன், செம்மொழி செம்மொழின்னு எழுத்து இருந்தா, வார்த்தை இருந்தா பத்தாது. தமிழ் வாழணும்னா என்ன வழி இருக்குது? செம்மொழி அந்தஸ்து என்று பெற்று தருகிறது. செம்மொழி தகுதியை பெற்று தந்தோம் என்று சொல்கிறீர்கள். என் மொழி இருக்கா? செத்து போனது. சாகடித்த கூட்டம் இந்த திராவிட கூட்டம். எங்கே இருக்கு தமிழ்? தமிழ் படித்தால் வேலை கிடைக்காது, சோறு கிடைக்காது என்று சொல்லி பொது புத்தியில் ஏத்தி ஆங்கிலம் படிப்பது அறிவென்று சொல்லி, ஆங்கிலம் ஒரு மொழி அறிவல்ல, ஆங்கிலம் நாலேஜ் இல்ல, லாங்குவேஜ், அவ்வளவுதான். இப்படி சொல்லி ஆங்கில அறிவு, ஆங்கில அறிவு, அடுத்தவன் மொழி எப்படிடா உனக்கு அறிவாகும்? எப்படி அறிவாகும்? கொடுமை நிகழ்ந்துருச்சு. அடுத்தது இரு, ஒன்னு ஒன்னா வரேன். இப்ப இதுல எப்படி நீ பார்க்கணும்னா, தொல்காப்பியன் 5000 ஆண்டு, திருவள்ளுவன் நம்மளுடைய பாட்டன் 2000 ஆண்டு. இதெல்லாம் தோராய கணக்கு. எவனும் தொல்காப்பியன் தாய்க்கோ திருவள்ளுவனின் தாய்க்கோ பிரசவம் பார்த்தவன் யாரும் இங்க உயிரோடு இல்லை. சும்மா ஒரு கணக்கு இருக்கலாம் அப்படின்னு. இந்த தொல்காப்பியன் தொல்காப்பியத்தில் எழுதுகிறான், என்பனார் புலவர் என்று பல இடங்களில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்கிறான் தொல்காப்பியன். எனக்கு முன்னாடி நம் முன்னவர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. எப்போ? 5000 ஆண்டுக்கு முன்னாடி. அப்ப அவனுக்கு அவனுக்கு முன்னாடி உள்ளவனுக்கு அவனுக்கு முன்னாடி உள்ளவனுக்கு தமிழ் படிப்பித்த ஆசிரியர் பெருமகன் யார்? உலகத்தில் எல்லா பேரறிஞனாலும் சொற்குற்றம் பொருள் குற்றம் எந்த குற்றமும் சொல்ல முடியாது. ஒரு வாழ்வியல் நன்னறியை பகுத்து வகுத்து தந்த வள்ளுவ பெருமகனார் இன்னைக்கு அவனுடைய குரலை ஆய்வு செய்து முதுகலை பட்டம் பெற்று வருகிற பெருமக்கள் எல்லோரும் இருக்கிற போது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பிழையின்றி இவ்வளவு பெரிய வாழ்வியல் நன்னெறியை தர சரியாக 1.75 அடியில் எழுசீர் விருத்தத்தில் எழுதுவதற்கு அவன் ஒரு வாய்ப்பை ஒரு வள்ளுவன் உருவாகியிருக்கிறான்னா அவனுக்கு தமிழ் படிப்பித்த ஆசிரிய பெருமகன் யார்? அந்த ஆசிரிய பெருமகனுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தவன் யார் என்று நீ வேறு தேடி பயணித்தால் உன் மொழியின் தொன்மம் அதனுடைய பழமை உனக்கு தெரிய வரும். இவன் என்ன அந்தஸ்து கொடுத்து நம்மளை பெருமைப்படுத்துறது? இதில் ஒரு பெருமை, திராவிடம் தான் தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தது அப்படின்னு. பெற்றுக் கொடுத்த எங்கள் பிள்ளைகளுக்கு தமிழை கற்றுக் கொடுத்தியா? 50,000 பிள்ளைகள் பொது தேர்வில் தமிழ் தாய்மொழி தேர்வு எழுத வருவதில்லை. தமிழ் எழுத படிக்க சரியா பேச வராத 3 தலைமுறைகளை உருவாக்கியது திராவிடம். பேசுவார்கள் தமிழ் போல ஆங்கிலம் கலந்து கலந்து தங்கிலீஷ் பேசுவார்கள்.
வேணா நீயே பேசி பாரு, நீ பேசுறது தமிழான்னு பாரு. ஒரு தடவை பேச நீ. அந்த யாரோ கால் பண்றாங்க, அண்ணே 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 ஒரு ஒரு இல்லை இல்லை அப்புறம் கூப்பிடுறீங்க, இப்படிலாம் கிடையாது. லேட்ரான் இது நெக்ஸ்ட் காலர் யாரு பேசுறதே ஆங்கிலம் கலந்து கலந்து தான் பேசுவான். இவனுக்கு டீ டிஃபனே தமிழாகி போச்சு. இப்போ இதை மாற்றணும். அடுத்து பாருங்க, அடுத்த பெருமை இருக்கு. பீத்தல். திராவிடம்தான் பட்டியலின பழங்குடி பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்று தந்தது. உங்களால நம்ப முடிகிறதா? இந்த ஈரோட்டிலேயே பழங்குடி மக்கள் சாதி சான்றிதழ் கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆதிக்குடி குறவர் குடி, இருளர் குடி. இந்த குறவர் குடியில் பல பேருக்கு சாதி சான்றிதழ் இல்லை, குடி அடையாளம் இல்லை. நாங்கள் நாம் தமிழர் கட்சி தலையிட்டு 3000 பேருக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்திருக்கு. இதுல என்ன உனக்கு பெருமை இருக்கு? இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்து எங்க பெற்றுக் கொடுத்த? எங்க பெற்றுக் கொடுத்த? ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு என்றால் இன்னைக்கு வரைக்கும் எங்க ஐயா ராமதாஸ் அந்த 10.5 20 விழுக்காடு இடஒதுக்கீடு போராடி இருக்காரு. ஏன் பழங்குடி மக்களுக்கு பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடு எங்க? டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் டிஎன்டி, சீர்மரபினர், கள்ளர் மறவர், வேட்டுவ கவுண்டர், குறவர், இப்படி ஆதிக்குடிகள், தொல்குடிகள், அவர்களுக்கான இடஒதுக்கீட்டில அந்த டிஎன்டியை டினோட்டிஃபைட் கம்யூனிட்டி டிஎன்சி என்று மாற்றியவர் எம்ஜிஆர் அவர்கள். இதனால் இந்திய ஒன்றிய அரசின் நிதி குறைந்து போனது. அதை மறுபடி டிஎன்டியாக மாற்ற சொல்லி இன்று வரை போராடி கொண்டிருக்கிறது. ஏன் மாற்றல? என்ன இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தீர்கள்? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க துணிவில்லாத நீங்கள் இடஒதுக்கீடு சமூக நீதி பெற்ற எப்படி உங்களுக்கு வாய் வருது? எப்படி துணி வருது? ஏன் எடுப்பதில்லை? சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் எடுப்பதில்லை? பதில் யாற்றிற்கு? எடுத்தால் நீங்கள் எவ்வளவு பேர் இந்த நிலம் சாராதவன், இனம் சாராதவன், இந்த மண்ணின் மக்களின் உரிமையை எவ்வளவு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், பயன்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்று தெரிந்துவிடும் என்பதால் எடுக்க மறுக்கிறீர்கள்.
நீ என்ன? நான் கவுண்டன் என்ன? நான் வெள்ளாள கவுண்டன் எவ்வளவு, வேட்டுவ கவுண்டன் எவ்வளவு, குடிவாரி என்ன? நான் படையாச்சி என்ன, வன்னியன் எவ்வளவு, நான் என்ன? நான் கோனார், நான் முத்தரையர், நான் உடையார், நான் செட்டியார், நான் நாடார், நான் பிள்ளை முதலி எண்ணீரு. நான் குறவர், நான் போயர், நான் ஒட்டர் எண்ணீரு எண்ணீரு. நீ என்ன இடஒதுக்கீடு கொடுத்தா? நீ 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 என்ன பிற்பட்ட ஒடுக்க? இந்த நாட்டின் ஆதி தமிழ் குடிகளான சலவை தொழில் செய்கிற வண்ணாருக்கு உன் இடஒதுக்கீடு என்ன? குறவர் குடிக்கு உன் இடஒதுக்கீடு என்ன? முடிதிருத்துற மருத்துவர் குலத்துக்கு உன் இடஒதுக்கீடு எவ்வளவு? குயவர்களுக்கு, வேளாளர்களுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு? இந்த அரசியல்லே தேர்தலை நிக்க நீங்கள் திராவிட இயக்கங்கள் கொடுத்த வாய்ப்பு, முடிதிருத்துற மருத்துவர் குலத்தை, பானை சட்டி செய்கிற வேளாளர் குலத்தை, துணி வெளுக்கிற சலவை தொழிலை செய்கிற வண்ணார் இன சமூகத்தை எங்கேயாவது அங்கீகரிச்ச நீ சொல்றான்? ஒன்னு சொல்லு பார்ப்போம். ஒரு சீட் சட்டசபையில் ஒரு முடிதிருத்துற மருத்துவர் குலம் நாவிதர் இருந்தான், ஒரு குயவர் இருந்தான், ஒரு குறவன் இருந்தான், ஒரு வண்ணார் இருந்தான்னு சொல்றான். கட்சியை கழட்டி போயிட்டே இருந்தான் சொல்றா பாப்போம். நீ எதுக்கு இடஒதுக்கீடு பேசுற? பெரியாரை பேசுவ. வெற்று கூச்சல். சமூக நீதி, சகோதரத்துவம், சம உரிமை, பெண்ணிய விடுதலை, இது சாதிய ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, இவையெல்லாம் வெற்று வார்த்தையடா திராவிடத்தில். இது எல்லாம் திராவிடத்தில் வெறும் சொல், செயல் தமிழ் தேசியத்தில் மட்டும்தான். பெரியார் கூட்டம் பேசும், பிரபாகரன் பிள்ளைகள் தான் சாதிப்பான். சரி பாதி பெண்களுக்கு இடம், சரி பாதி தேடி தேடி குயவர், வண்ணார், முடிதிருத்துற மருத்துவர் குலம் எல்லாருக்கும் தேர்தலில் அரசியல் வாய்ப்பு கொடுத்த ஒரு இயக்கம் நாம் தமிழர் அரசியல் இயக்கம் தான். நீ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க தான் இடஒதுக்கீடு என்ன பெற்றுக் கொடுத்த? என்ன பெற்றுக் கொடுத்த? ஒரு கடிதத்தால் கட்சி பெரியார் அதிகாரத்தில் இருந்தவன், மாநில இந்த தென் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவனாக இருந்தவன் தாத்தன் காமராஜ் 1951 அன்னைக்கு பிரதமராக இருந்தவன் ஐயா நேரு அவர்கள். அவன்கிட்ட போய் முறையிட்டு எல்லாரும் எதிர்த்துக்கிட்டு இருந்தான். இந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடை நீ அமன் பண்ணு, செயல்படுத்துன்னு. நேரு யோசிக்கும் போது கட்சி இங்க நீ நடத்துறியா, நான் நடத்துறேன், இங்க நீ போடுறியா இல்லையானோன்னு அதை தாத்தா கொடுத்த அழுத்தத்துக்கு நேரு அவர்கள் போட்ட உத்தரவு தான் இந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் இடஒதுக்கீடு. பழங்குடி மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு புழுகாத. நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பே வெள்ளைக்காரன் கொடுத்துட்டான்.
இந்த ஒடுக்கப்பட்ட பிசி எம்பிசிக்கான இடஒதுக்கீடை சட்டமாக்கியவன் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். இந்த நிலத்திலே சமூக சீர்திருத்தம், சமூக நீதி, பெண்ணிய உரிமை, பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய உரிமை, அவர்களுக்கான கல்வி, இதையெல்லாம் சிந்திச்சு போராடியவன் அத்திப்பாக்கம் எங்களுடைய தாத்தன் வெங்கடாச்சல வன்னியன் நாயகர். எங்களுடைய தாத்தன் வெங்கடாச்சல நாயக்கன் போராடினான். நாயக்கர் இல்ல, நாயகர், வன்னியன் படையாச்சி. அதை சட்டமாக்கி செயல்படுத்தியவன் இன்னொரு தாத்தன் யாரு? டாக்டர் சுப்பராயன். கவுண்டனும் வன்னியனும் என் தாத்தன் செஞ்சதை நீ வந்து நாங்க தான் இடஒதுக்கீடு கொடுத்தேன். இந்த இடமே நாங்க போட்ட பிச்சடா உனக்கு. நீ உட்கார்ந்துருக்க நாற்காலி இடமே நாங்க போட்ட பிச்சை. இட ஒதுக்கீடு இட ஒதுக்கீடு. ஆமா, நீ இருக்கிற இடம் யார் ஒதுக்குனது உனக்கு? ஹலோ ஹலோ, நீ இருக்கிற இடமே நாங்க ஒதுக்குனது ராஜா. போய் பார்த்து பேசு. இப்ப அந்த இடத்துக்கு தான் ஆப்பு. குண்டை அங்கங்கே வைக்கல, நீ உட்கார்ந்துருக்க இடத்துல வச்சிருக்கேன். பார்த்து பார்த்து பேசு, பார்த்து பேசு. எவனாவது மலையேறி போன அந்த காலத்துல நீ வந்து வளர்ச்சி டெவலப்பு, இந்த காதுல தேன் ஊத்துறதெல்லாம் அப்படி வாயில ஊத்துனா நக்கி சாப்பிடுவான், காதுல ஊத்துனா அங்கிட்டு போடா அப்படின்னு போயிடும். அதெல்லாம் அந்த காலம். என்ன பண்ணி வச்சிருக்க நீ? அத்திப்பாக்க வெங்கடாச்சல நாயக்கரை பேசுவிய? என் தாத்தன் டாக்டர் சுப்பராயனை பத்தி பேசுவிய நீ? சமூக நீதி பேசுற? சமகால நீதி என்ன நீதி இருக்கு? நீதியை நிலைநாட்டியவர்கள் எங்கள் மூதாதைகள். 69% இடஒதுக்கீடு, ஒடுக்கப்பட்ட பிசி எம்பிசி, இதுக்கெல்லாம் போராடி மண்டல் கமிஷன், மண்டல் குழுவை பரிந்துரைத்தவன், அதற்காக போராடிவன் எங்கள் தாத்தா ஆனமுத்து. ஒற்றை மகன் ஊர் ஊரா போடி போராடி எவனுமே நீங்க சாதிக்கல. விபி சிங் காலத்துல அதை சட்டமாக்கி கொண்டு வந்த எங்க தாத்தா ஆனமுத்தவன். அவனை பத்தி பேச மாட்டேன். நாங்க என்ன விட்டு போறோம்னு நினைக்கிறியா? மறைக்கப்பட்ட வரலாற்றை மீட்க வந்த பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள். அடுத்து இரு கொஞ்சம் ஒண்ணு ஒண்ணா வாரேன். அப்புறம் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இடஒதுக்கீடு, அதெல்லாம் கதை. பெண்களுக்கான இடஒதுக்கீடு எத்தனை? சட்டசபையில் எத்தனை பெண் சட்டமன்ற உறுப்பினர்கள்? Hello please tell me. Hello, அமைச்சரவையில் எத்தனை? பாராளுமன்றத்தில் எத்தனை? எத்தனை? நாட்டில் பிறகு கொடு, உன் கட்சியில கொடு. எத்தனை கொடுத்துருக்க? ஒண்ணு இல்லை.
பெண்களுக்கான இடஒதுக்கீடு எங்க இருக்கு? எங்க இருக்கு பெண்களுக்கான சுதந்திரமும் இடஒதுக்கீடும்? அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்கிற வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைய பாலியல் சீண்டல் பண்ணிட்டான் ஒரு அயோக்கிய பையனா. இவன் தான் அந்த அயோக்கிய பையன் நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்திருப்பானா, இல்ல நல்ல அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கானா, பிள்ளைகளை பெற்றிருக்கானா? பேசுறான் பக்கம் இல்லாம. அந்நேரத்துல அந்த பிள்ளை தனியா எதுக்கு போனான்? கேள்வி கேட்கிறான அறிவுபூர்வமா. முட்டாப்பயலுக்கு பிறந்த முட்டாப்பயல எந்நேரம் ஆனாலும் ஒரு பெண் தனிச்சு போறதுக்கான பாதுகாப்பு இருப்பதுக்கு பேர் தாண்டா நாட்டில் சுதந்திரம், அதாண்டா பெண்ணியம், அதாண்டா பெண்களுக்கான பாதுகாப்பு. இது இப்படி கேள்வி கேட்கிறவன் பெரியார பேசிக்கிறது, பெண்ணிய உரிமை பேசிக்கிறது, இடஒதுக்கீடு பேசிக்கிறது. காய் துப்புனா கூட எச்சி வீணாயிரும், நாக்கு வரண்டும். இன்னும் ரொம்ப பேச வேண்டியது இருக்கு. கொடுமை. இரு ஒன்று ஒன்றா வரேன். அப்புறம் பெண்ணில விடுதலை போராடி பெற்ற பெண்களை படிக்க வைத்தோம். அது என் தம்பியே படிச்சுட்டு பேசிட்டான், படிக்க வச்சான். இந்த பெரியார் வந்தா நம்ம எல்லாம் படிச்சிருக்கேன். பேரறிஞர் அண்ணாவை யார் படிக்க வச்சது? பெரியார் தானா? நாவலர் நெடுஞ்செழியன் ஐயாவை, இனமாட பேராசிரியராய் அன்பழகன் ஐயாவை, டாக்டர் சுப்பராயனை, எங்க தாத்தா தெய்வத்திருமன் முத்துராமலிங்க தேவர, செக்கிழுத்த செம்மல் என் பாட்டன் கொடுத்துருக்கான்ல, என் பாட்டன் வ.உ. சிதம்பரனார், அவங்க அப்பே வக்கீலு, அவங்க அப்பே வக்கீலு, 3 தலைமுறையா வழக்கறிஞர்களா இருந்தாங்களே அவங்க யாரு? திராவிடம்தான் ஏராளமான கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், மருத்துவமனைகள், இதெல்லாம். இந்த மருத்துவமனையில், இந்த பள்ளி கல்லூரிகள் இருக்கிற பல்கலைக்கழகங்கள், மருத்துவமனையில் யாராவது ஒரு அமைச்சர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இல்லை ஐயா ஸ்டாலினுடைய வாரிசுகள் யாராவது படிச்சிருக்காங்களா பாரு. ஐயா கருணாநிதிக்கு முடியல. ஏன் அரசு நம்ம தாத்தா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பேரில் இருக்க மருத்துவமனையில் படுக்காம எதுக்கு காவிரிக்கு அப்போலோவுக்கு போனாங்க? எதுக்கு எம்ஜி ராமச்சந்திராவுக்கு போனாங்க? ஏன் கேவலமாக இருக்கு. தம்பி செந்தில் பாலாஜிக்கே உடம்பு முடியாமல் போச்சுல்ல, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் நம்முடைய தாத்தா பேரில் இருக்கிற மருத்துவமனையில் போய் போட்டு ரெண்டாவது நாளில் காவிரிக்கு தூக்கிட்டாங்க. ஏன் இல்லைன்னா நேராக வேற இடத்துக்கு தூக்கியிருப்பாங்க. ஏன்னு கேளுங்க, அமைச்சருக்கே தெரியுது சரியில்லை என்னை தூக்கிடுங்க, இல்லைன்னா மொத்தமாக தூக்கிடுவாங்க. இதுதான் தரம். பேருக்கு நாங்கள் தான் திறந்தோம், நாங்கள் தான் திறந்தோம், நாங்கள் தான் திறந்தோம். எப்படிப்பட்ட ஆளுங்க பாருங்க. தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற மதுக்கடைகளை மூடணும். வழக்கு போட்டது யாரு? ஐயா அன்புமணி. கூட அந்த வழக்குக்கு வலிமை சேர்த்தது யாரு? நாம் தமிழர் கட்சி. தீர்ப்பு என்ன? அதை மூடணும். மூடிட்டாங்க. தேசிய நெடுஞ்சாலை இருக்க மதுக்கடைகளை மூடிட்டாங்க. எப்படி? முன்பக்க கதவை.
பார்த்தா ஃப்ரண்ட் டோரை மூடி பேக் டோரை திறந்துட்டான். இந்த ஒரு பாட்டு வரும்ல, ஐயா பேக் டோர் அப்படின்னு ஒரு தம்பி சிவகார்த்திகேயன் நடித்த படத்துல வருது அது, அந்த மான் கராத்தையில. அதே மாதிரி பின்னாடி திறந்து விட்டாங்க. அவ்வளவு சீர்திருத்தவாதிகள் செம்மல்கள். இந்த சீர்திருத்தம் சிந்தனை, இந்த சமூகம், இதெல்லாம் எங்ககிட்ட பேசக்கூடாது. உலகத்திலே ஆகப்பெரிய அறிவார்ந்த சமூகம் நாங்க. நமக்கு எவனும் பாடம் நடத்த தேவையில்லை. குறிப்பாக திராவிட திருவாளர்கள் வாயை மூடிக்கொண்டு இருப்பது நல்லது. பெருமக்களே, கூட்டத்துக்கு இடம் கொடுக்கலைனாலும் தொண்டு சந்தம், முட்டு சந்தம், மூத்திர சந்தம் எங்கே இருந்தாலும் நாங்கள் அடிக்கிறது அடிக்கிறது தான். அதனால நீங்க பாரு, விலை கொடுத்து இனமானமும் தன்மானமும் கொண்ட என் இன மக்களை வாங்கிவிட முடியும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். இந்த மண்ணில் பிறந்ததால் பெரியாருக்கு பெருமையை ஒழிய, பெரியார் இந்த மண்ணில் பிறந்ததால் இந்த மண்ணுக்கு பெருமை இல்லை என்பதை காட்டுங்கள். நாங்கள் பிறக்கும் போதே பெருமையோடு பிறந்தவர்கள். தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே பெருமைக்குரியவன் என்று நம்முடைய தாத்தன் புரட்சி பாவலன் பாடிய பாக்களுக்கேற்ப தன்மானமிக்க தமிழ் மக்கள்.